ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன ஸ்பெஷலான விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, எல்லா விதமான டீட்டெயிலையும் நமது பொதுவான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு நமது சேனலுடைய ராசி பலன் வீடியோக்கள் தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கிறதுக்கு இப்பவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள். இன்னைக்கு வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் செவ்வாய் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை கிரக அமைப்பில் காணப்படுகிறது. மூன்றாம் இடத்துல ராசி அதிபதி சந்திர பகவானுடன் கேது பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் தவிர ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்கள் மிக மிக சிறப்பான வகையில் உங்களுக்கு எதிரான போட்டிகளை சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஆற்றலை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரம் அல்லது அலுவலக பணிகள் என அனைத்து இடங்களிலும் உங்களுக்கு நிறைய போட்டிகள் உங்களுக்கு எதிராக இன்றைய தினம் இருக்குங்க. அது எல்லாத்தையுமே சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் மிகப்பெரிய நல்ல ஒரு நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்கள் காரியங்கள் சிறப்பாக செயல்படுத்தி நீங்கள் பெரிய பெயர் புகழ் செல்வாக்கு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கென்று ஒரு தனி பாதையை வகுத்து கொண்டு நீங்கள் செயல்படுவீங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கான பாதையை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு ஆனந்தம் பெருகும். ஏன்னா திடீர்னு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. திடீர் பதவி உயர்வு இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை கொண்டு வந்து தரும். எல்லா விதமான தொழில், எந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரிங்க, இன்றைய தினம் தன லாபம் அதிகரிக்கும். மேலும் உங்க துறையில நீங்க தான் ஃபர்ஸ்ட் டாப்பரா இருப்பீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான காரிய வெற்றிகள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில்ல அற்புதமான முன்னேற்றம் இருக்குங்க. முதல் நிலையை நீங்கள் தொழில் அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. ஏற்கனவே எவ்வளவு முயற்சி செய்து முடிக்க முடியாத சில சுணக்கமான காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க மீண்டும் மறுபடியும் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா பெண்டிங்கான இழுபறியான காரியங்கள் எல்லாம் முடியக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அதனால காரிய வெற்றிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துல ஒற்றுமையான சூழல் ஏற்படுங்க நண்பர்களே. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகளை இப்போது சாதகமான நல்ல தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய தினம் சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அசைய சொத்துக்கள் வாங்க முடியும். அது குறித்த சாதகமான சூழல் அமையும் போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக வண்டி வாகனங்கள் சில பேர் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது.
இன்றைய தினம் மனதளவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான குழப்பங்கள் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சந்தோஷம் கூடும். குடும்பத்துல ரொம்ப ஹாப்பியான சூழல் இருக்குங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்துல புதிய புதிய முதலீடுகள் நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டு அதன் மூலமாக தன லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு பெயர் புகழ் செல்வாக்கு உங்க காரியங்கள் மூலமாக ஏற்படும். மேலும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் சிறப்பாக கிடைக்கும் நண்பர்களே. நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நினைத்தபடி முடிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கிறது. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்களிடத்துல நீங்க இன்னைக்கு பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய நண்பர்களை பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. அற்புதமான ஒரு நாள். நெருக்கமானவர்களை பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் போது உங்களுக்கு அது வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பெனிஃபிட்டாகவே இருக்கும். இன்றைய தினம் உங்க மனதுல தேவையில்லாத கோபம் எல்லாம் உருவாகாதுங்க. கோபத்தை ஓரளவு கண்ட்ரோலாக வச்சுக்குவீங்க. அதனால இன்றைய தினம் இன்னும் அழகான ஒரு நாளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கு கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ்ல நீங்க விளையாட்டுல கொஞ்சம் நேரம் ஈடுபடலாம். உங்களுக்கு விளையாட்டுல ஈடுபடும் போது அந்த மாதிரி நேரம் வந்து உங்களுக்கு பொன்னான நேரமாக அமையுங்க. எனவே உடல் ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மற்ற நாட்களை விட கொஞ்சம் உங்களுக்கு ஃபினான்சியலாக நல்ல பெனிஃபிட்டான ஒரு நாளுங்க. பொருளாதார ரீதியாக நல்ல சிறப்பாகவே இருக்குங்க. ஏன்னா போதுமான அளவுக்கு கையில வந்து உங்களுக்கு எக்ஸஸ் பணம் இருந்துகிட்டே இருக்குங்க. அலுவலக பணிகளை அதிக நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதனால குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படலாம். அதனால குடும்பத்துக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இந்த தினம் நீங்க ஸ்பெஷலான ஏதாவது திட்டங்களை தீட்டி உங்கள் காதல் வாழ்க்கையை வந்து ரொமான்டிக்காக மாற்றிக்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு வெவ்வேறு வகையில காதலில் உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் புதிய ஐடியாக்கள் நிறைய நீங்க யூஸ் பண்ணி உங்க காதல் வாழ்க்கையை இன்னும் இனிமையாக மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த தினம் ஓய்வு நேரத்துல நீங்க தேவையில்லாத சிக்கல்கள் எதுவும் சிக்கக்கூடாதுங்க. ஓய்வு நேரத்தை எப்படி ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்றத நீங்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்றைய தினம் ஓய்வு நேரத்தை வந்து வீணடிக்க கூடாது. ஏதாவது மதம் சம்பந்தமான இடங்களுக்கு நீங்க சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆன்மீக பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஏன்னா சொர்க்கம் பூமியில தான் இருக்கு அப்படின்ற உண்மையை வந்து உங்க வாழ்க்கை துணை மூலமாக நீங்க உணர்வு பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் சொத்து சேர்க்கை ஏற்படும். இன்றைய தினம் காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். மேலும் உங்களது செயல்பாடுகள் காரணமாக பெயர் புகழ் செல்வாக்கு இல்லாமல் கூடக்கூடிய கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு அமையிறதுனால சந்தோஷமான ஒரு நாள்ங்க. மாலை நேரத்துல உங்க மனம் கவர்ந்த குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் அல்லது உங்க காதலருடன் நீங்க நேரத்தை செலவிடுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய நாள் வேற லெவலில் உங்களுக்கு நல்ல இனிமையை ஏற்படுத்தி தருங்க. பிசினஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிசினஸ்ல நீங்க டாப்பர் பொசிஷனுக்கு வருவீங்க. மேலும் உத்தியோகத்துல நல்ல பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இந்த கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப சூழல் ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை இனிமையாக மாறும். வியாபாரத்துல புதிதாக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கண்டிப்பாக உங்க அலுவலக பணியில கிடைக்குங்க. சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு வேற லெவல்ல கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கான காரியங்களை வந்து நீங்க நினைத்தபடி முடிக்க முடியுங்கிறதுனால நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதுவும் நீங்க நினைச்சபடி நல்ல ரிசல்ட்டோட உங்க காரியங்களை முடிப்பீங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க மனதில் இருக்கக்கூடிய கோபம் தொடர்பான எண்ணங்கள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் குறையிறதுனால சந்தோஷம் கூடுங்க. இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்க காதலர் போன்ற உறவுகளிடம் நீங்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களது அண்டை வீட்டார் முதற்கொண்டு உங்களுக்கு நெருக்கமானவர்களை நீங்கள் நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் உருவாகுங்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்குவீங்க. அது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.